ஊருக்கே பாடம் சொல்லும் வாத்தியார் வீட்டு பிள்ளை வாழ்க்கை எனும் பாடத்தை சரிவர படிக்கவில்லை என்று சொல்லி இந்த வரிகளை கேள்விப்பட்டிருப்பீங்க. அது இப்போ எங்களை Tamil மக்களுக்கு பொருந்துதானே. இன்றைக்கு தமிழர் தாயகத்தில் May 18 என்ற ஒன்று எதுக்கு இருக்குது, ஏன் உலகவாழ் தமிழர்கள் இதுக்கு ஒன்றிணைகிறார்கள், இப்படியான தருணங்களோ காலங்களோ வரும்போது ஒவ்வொரு நாடுகளுக்கு இடையில இவ்வளோ பிரச்சனை வருது, ஏன் Tamil மக்கள் இது ஒரு பிடிவாதமாக கொண்டிருக்கிறார்கள், என்னத்துக்காக இப்படி Tamil மக்கள் வாழ்றாங்கன்னு சொல்லி எங்கட நாட்டில் இருக்கிற இந்த அற்ப புதிர்கள் இளைஞர் யுவதிகளுக்கு தெரியுதில்லை ஒரு சில பேருக்கு. இப்போ பாருங்க இந்த நடக்கிற கூத்துகள், இந்த வல்வெட்டி துறைன்றது எப்படியான புனிதமான மண்ணென ஆரம்பம் அதுதான். இந்த தமிழீழ விடுதலை போராட்டம் என்ற ஆணிவேர் அங்கதான். ஆனா பாருங்க, இப்ப உதாரணத்துக்கு இந்த வீடியோ பாருங்க. இது வந்து இந்தியா இளைஞர் யுவதிகள். இந்த வீடியோ பாருங்க. இது வந்து எங்கட இளைஞர் யுவதி, இலங்கை இளைஞர் யுவதிகள். ஒரு காலத்துல சினிமால கொடி கட்டி பறது, அது இப்பவும் இல்லை, இந்தியா வந்து சினிமா துறையில கொடி கட்டி பறக்குது. ஆனா அந்த நேரத்துல எங்கட ஆண்கள் பெண்கள் இருபாலரும் எங்களுக்கு காவல் தெய்வங்களா இருந்து போராட்டத்தை நடத்தும் போது அங்க இந்தியாவில் என்ன நடந்தது? சின்னத்திரையும் சினிமாவும் பாடலும் காதலும் கவிதையுமா போய் கொண்டது. ஆனா இன்றைக்கு அவங்கள் அங்க இருக்கிற ஆட்சி அதிகாரிகளுக்கு மத்தியில் இளைஞர் யுவதிகள் தங்களுக்கு என்ன நடக்குமோ தங்களுடைய எதிர்காலம் என்னன்னு கவலைப்படாம இங்க இருக்கிற ஈழத்துக்காக எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க, என்னென்ன போராட்டத்தை நடத்துறாங்க, ஈழ மக்களையும் ஈழத்தையும் எடுத்துக்கொண்டு போகணும்னு சொல்லி கொடுக்கப்பட்ட சில வேலைப்பாடுகளை சரியான முறையில் தொடர்ந்து எடுத்து செல்றாங்க. ஆனா எங்களுடைய தலைவர் யாருக்காக போராடினாரோ அவங்கள் இன்றைக்கு என்ன செய்யறாங்கன்னு சொல்லி நீங்களே பாருங்க. அப்ப இவங்களை ஏசலாமா இல்லாட்டி என்ன செய்யலாம்? இது யாரில் பிள்ளை? பிள்ளைகள்ல பிள்ளை. வல்வெட்டி துறையில் நாங்கள் வளர்த்த நெருப்பில் 12 புலிகள் ஒன்றாய் படுத்ததை நெஞ்சம் மறக்குமா? யார் மறக்கிறாங்களோ இல்லையோ, இதுகளை பெத்த தாய் தகப்பன் மறக்கக்கூடாது. அவங்க மறக்காம இருந்தாங்கன்னு சொன்னா எதுவுமே மறையாது, மறக்காது.